நீங்க முருகனை உண்மையாலுமே நேசிக்கிறீங்களா? முருகப்பெருமான் மேல உண்மையான பக்தி உங்களுக்கு இருக்கா அப்படின்னா உங்களுக்கு எதை கண்டும் பயம் வராது. இதை நான் சொல்லல, பாம்பன் சுவாமிகள் சொல்றார். வானமிடிந்து தலையில் விழும்படி வம்பு வந்தாலும் என்னை அந்த கானமயில் முருகன் திருவருள் கைவிட மாட்டாதே. அந்த வானமே இடிஞ்சு என் தலையில விழுகிற அளவுக்கு வம்பு வந்தாலும் அந்த கானமையில் ஏறி விளையாடக்கூடிய முருகனுடைய திருவருள் ஒருபோதும் என்னை கைவிடாதுங்கிறார். இந்த நம்பிக்கை நம்ம கிட்ட எத்தனை பேர்கிட்ட இருக்கு? ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, முருகன் மேல நம்பிக்கை வைக்கிறீங்களா? ஒருபோதும் அவரை சந்தேகப்படாதீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில சிலது நடக்கலாம், நடக்காம போலாம். ஆனா ஒண்ணு, என் பக்தியிலையும் என் நம்பிக்கையில வேணா குறை இருக்கலாமே ஒழிய முருகனுடைய அருள்ல ஒருபோதும் குறை இருக்காது. முருகனை பரிபூரணமாக நம்புங்கள், முருகப்பெருமான் ஒருபோதும் கைவிட மாட்டார்.